ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா குஞ்சை நிலங்க. இந்த நிலத்தை பற்றி முழு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த நிலம் மெயின் ரோட்லேருந்து முந்நூறு அடி உள்ளே இருக்குங்க. இது போகிறதுக்கு மண் ரோடு இருக்குங்க. பதினாறு அடி மண் ரோடு டைரெக்டாக சைட்டுக்கே போகுதுங்க. இது வந்து ஒரு ஏக்கரா வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரா நாற்பது சென்ட் இருக்குங்க. இந்த மண் ரோடு தாங்க நம்ம இடத்துக்கு போகுது. மண் ரோடில் நம்ம போயிட்டுருக்கோம் இப்போது. ரொம்ப அருமையான நிலங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இது எங்கே இருக்குன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்குங்க. ஸோ மெயின் ரோட்லேருந்து முந்நூறு அடி, தார் ரோட்லேருந்து முந்நூறு அடி வருங்க. இது பதினாறு அடி மண் ரோடு வந்து நம்ம நிலத்துக்கே டைரெக்டாக போகுதுங்க. இங்கே புல் முடிச்ச கிட கிடக்குது பார்த்தீங்களா, அதுதாங்க நம்ம இடம். ஒரு ஏக்கரா நாற்பது சென்ட் இருக்குங்க. குஞ்சை நிலங்க. ஒரு ஏக்கரா நாற்பது சென்ட்டுங்க. ஒரு ஏக்கரா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரொம்ப அருமையான நிலங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் வந்து பாருங்கள். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணியும் பேசுங்க. ரொம்ப அருமையான நிலமாக இருக்குங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, எங்கே பார்த்தாலும் பசுமையாக தான் இருக்குங்க. ஸோ தடமும் பதினாறு அடி மண் ரோடு இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து முந்நூறு அடிங்க. ஒரு ஏக்கரா நாற்பது சென்ட் இருக்குங்க. ஏக்கரா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் உங்களை இன்னொரு காணொலி மூலமாக சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.